உவரி புனித அந்தோணியார் ஆலயத்தை பசிலிக்கா அந்தஸ்துக்கு உயர்த்துவதற்கான வேண்டுகோள். மேன்மை தாங்கிய ஆயர் அவர்களே, உவரி விசுவாசிகளுக்கும் பரந்த கத்தோலிக்க சமூகத்திற்கும் மகத்தான ஆன்மீக வரலாற்று மற்றும் கலாச்சாரம் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வை பற்றி ஆழ்ந்த மரியாதையுடனும் பயபக்தியுடனும் நான் உங்களுக்கு எழுதுகிறேன். உவரியில் உள்ள புனித அந்தோணியார் ஆலயத்தை பசிலிக்கா நிலைக்கு உயர்த்த வேண்டும் என்று நான் பரிந்துரைக்க விரும்புகிறேன். இந்த பரிந்துரை புனித அந்தோணியார் ஆலயத்தின் வளமான வரலாறு, ஆன்மீக முக்கியத்துவம் மற்றும் புனித அந்தோணியாரின் அற்புதமான பரிந்துரையை பெற்ற எண்ணற்ற பக்தர்களின் எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் வைக்கப்படுகிறது. உவரி புனித அந்தோணியார் ஆலயத்தின் வரலாற்று முக்கியத்துவம். ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது மற்றும் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஐந்துக்கு இடையில் முத்துக்குளித்துறை பகுதிக்கு வந்த கப்புச்சின் குருக்களின் முயற்சியினால் உவரியில் புனித அந்தோணியார் ஆலயத்தின் வரலாறு ஆழமாக வேரூன்றியுள்ளது. இயேசுவின் நற்செய்தியை பிரசங்கிக்க அவர்கள் எங்கு சென்றாலும் பதுவாவின் புனிதருக்கு புனித அந்தோணியாருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட தேவ ஆலயங்களை கட்டுவது அவர்களின் வழக்கமாக இருந்தது. ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறு மற்றும் ஆயிரத்தி எழுநூற்றி பதினைந்துக்கு இடையில் இந்த அர்ப்பணிப்புள்ள மிஷனரிகள் உவரியில் ஒரு தேவ ஆலயத்தை கட்டினர். போர்த்துகீசிய கட்டிடக்கலை பணிகளை உள்ளூர் மரபுகளுடன் கலந்தனர். இந்த தேவாலயம் விசுவாசத்தின் கலங்கரை விளக்கமாக மாறியது. தங்கள் வாழ்க்கையில் கடவுளின் பிரசன்னத்தை அனுபவித்த எண்ணற்ற பக்தர்களை ஈர்த்தது மற்றும் புனித அந்தோணியாரின் பரிந்துரையின் மூலம் ஏராளமான அற்புதங்களும் நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து அதிகரித்து வரும் பக்த கோடிகளின் எண்ணிக்கையை பூர்த்தி செய்வதற்காக தேவாலயம் அதன் முதல் விரிவாக்கத்தை மேற்கொண்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் உவரியில் இருக்கின்ற புனித அந்திரேயா ஆலயத்தின் பங்கு பணியாளராக பங்கு தந்தையாக அருட்தந்தை அந்தோணி சூசைநாதர் பொறுப்பேற்றார். பக்தர்களுக்கு விசுவாசிகளின் ஆன்மீக தேவைகளை உணர்ந்து அறைகள் மற்றும் தங்கும் இடங்கள் கட்டப்பட்டன. இது பக்தி மற்றும் விருந்தோம்பல் மையமாக ஆலயத்தின் பங்கை மேலும் உறுதிப்படுத்தியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து அருட்தந்தை சார்லஸ் தலைமையின் ஆலயம் இரண்டு உயரமான கோபுரங்களை கொண்ட தேவாலயமாக விரிவுபடுத்தப்பட்டது. இது வழிபாட்டு தலமாகவும் அற்புதங்களும் அதன் வளர்ந்து வரும் முக்கியத்துவத்தையும் பிரதிபலிக்கிறது. விசுவாசிகள் தொடர்ந்து உவரிக்கு அதிக எண்ணிக்கையில் திரண்டு வந்தனர். புனித அந்தோணியாரை வணங்கினர். எண்ணற்ற அற்புதங்களை கண்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டில் அருட்தந்தை இருதயராஜ் தேவாலயத்தின் முன் மண்டபத்தை மேலும் விரிவுபடுத்தினார். இதனால் ஆலயத்தில் அதிகரித்து வரும் பக்தர்களுக்கு இடமளிக்க முடியும் என்பதை உறுதி செய்தார்.
தூத்துக்குடி மறைமாவட்டம் தோன்றுவதற்கு முன்பே புனித அந்தோணியார் தேவ ஆலயம் திருத்தலமாக அங்கீகரிக்கப்பட்டது என்பது வரலாற்று பதிவுகள் உறுதிப்படுத்துகின்றன. இது அதன் நீண்டகால ஆன்மீக மற்றும் சமூக முக்கியத்துவத்தை அடிகோடிட்டு காட்டுகிறது. பசிலிக்கா அந்தஸ்துக்கு உயர்த்தப்படுவதற்கான காரணம் ஆன்மீக மற்றும் பக்தி முக்கியத்துவம். புனித அந்தோணியார் ஆலயம் மூன்று நூற்றாண்டுகளுக்கு மேலாக ஆழ்ந்த ஆன்மீக பக்தியின் மையமாக இருந்து வருகிறது. எண்ணற்ற அற்புதங்கள் மற்றும் பதிலளிக்கப்பட்ட பிரார்த்தனைகள் விசுவாசிகளின் கடவுளின் அருளால் உறுதியான இருப்பை அனுபவிக்கும் ஒரு புனித தலமாக ஆலயத்தின் பங்காக உறுதிப்படுத்தப்படுகின்றன. வரலாறு மற்றும் கட்டிடக்கலை மதிப்பு. போர்த்துகீசிய மற்றும் உள்ளூர் கலைகளின் கலவையான ஆலயத்தின் கட்டிடக்கலை தமிழ்நாட்டின் கிறிஸ்தவ பாரம்பரியத்தை வகைப்படுத்தும் கலாச்சார மற்றும் வரலாற்று தொகுப்பு ஒரு சான்றாகும். ஒரு தாழ்மையான தேவாலயத்திலிருந்து ஒரு பிரம்மாண்டமான தேவாலயம் மக்களின் நீடித்த நம்பிக்கையை பிரதிபலிக்கிறது. உலகளவிய திருச்சபைக்கு பங்களிப்பு. இந்த ஆலயத்தின் செல்வாக்கு உள்ளூர் மறைமாவட்டத்திற்கு அப்பாமல் நீண்டுள்ளது. இந்தியா முழுவதும் மற்றும் அதற்கு அப்பால் இருந்து பக்தர்களை ஈர்க்கிறது. இதை ஒரு பசிலிக்காவாக உயர்த்துவது திருச்சபையின் உலகளவிய பணிவை மேம்படுத்துவதிலும் கிறிஸ்தவ மற்றும் மதங்களுக்கு இடையான உரையாடலை வளர்ப்பதிலும் அதன் பங்கை மேம்படுத்தும். கத்தோலிக்க பாரம்பரியத்தை பாதுகாத்தல். ஒரு பசிலிக்காவின் அந்தஸ்து வழங்குவது ஆலயத்தின் வளமான பாரம்பரியத்தை பாதுகாப்பதையும் மேம்படுத்துவதையும் உறுதி செய்யும். எதிர்கால சந்ததியினருக்கு நம்பிக்கை மற்றும் பக்தியின் அடையாளமாக அதை பாதுகாக்கும். மரியாதைக்குரியவர்களே, புனித அந்தோணியார் ஆலயத்தை பசிலிக்காவாக உயர்த்துவது அதன் வரலாற்று, ஆன்மீகம் மற்றும் கலாச்சார முக்கியத்துவத்திற்கு பொருத்தமான அங்கீகாரமாக இருக்கும். இது விசுவாசிகளுக்கு மிகுந்த பெருமை மற்றும் உத்வேகத்தின் ஆதாரமாக செயல்படும். இது திருச்சபை மற்றும் அதன் பணிக்கான அவர்களின் உறுதிப்பாட்டை வலுப்படுத்தும். எனவே இந்த முன்மொழியை பரிசீலித்து புனித அந்தோணியார் ஆலயத்திலே உண்மையிலே தகுதியான கண்ணியத்திற்கு உயர்த்த தேவையான நடவடிக்கைகளை தொடங்குமாறு நான் உங்களை மனதார கேட்டுக்கொள்கிறேன். அற்புதங்களின் பாதுகாவலரான கோடி அற்புதர் அந்தோணியார் இந்த முயற்சியில் எங்களுக்கு பரிந்து பேசட்டும். மேலும் ஆசீர்வதிக்கப்பட்ட கன்னிமரியாள் உங்கள் மேய்ப்பு பணிக்கு உங்களை வழி நடத்தட்டும். மிகுந்த மரியாதையுடனும் மாண்புமிகு உங்கள் நல்வாழ்வுக்காக பிரார்த்தனைகளுடன் இருக்கிறேன். இப்படிக்கு கிறிஸ்துவில் உண்மையுள்ள பங்கு தந்தை அருட்தந்தை ராஜன் மற்றும் Uvari இறைமக்கள் நிதிக்குழு உறுப்பினர்கள்.